இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழக பாஜகவின் பொருளாளர் திரு எஸ்.ஆர். சேகர் அவர்களுடன் நாம் இணைந்திருக்கிறோம். அவருடன் மதுரை சென்று வந்த நிகழ்வு, அவர் மதுரைக்காரர் என்பதால் அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சதீஷ். முதல்ல உங்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மிக குறுகிய காலத்துல மிக அதிகமான 10 லட்சம் வியூஸ் பெற்றிருப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஏனென்றால் இந்த யூடியூபுக்கு நீங்க மிக மிக புதிது. அது மட்டும் இல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருப்பது ஒரு புறம், ஆனா கூட்டு வந்த ஆளெல்லாம் ரொம்ப பயனியர்ஸ், பெரிய பெரிய பார்ட்டிசிபென்ட்லாம் கொண்டாந்தீங்க. மேஜர் மதன்குமார்ல இருந்து டாக்டர் பக்தவச்சத்துல இருந்து மிகப்பெரிய பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் டெல்லி ராஜகோபாலன், எண்ண முடியாத அளவு மிகப்பெரிய பர்சனாலிட்டிஸை கொண்டாந்து நீங்க பண்ணது என்பது உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
சார், அது இல்லை சார், அதுக்கு முதல் உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்.
மதுரையை பத்தி கேட்டீங்க.
நாங்கள் kalangaraivilakkam சார்பிலும் kalangaraivilakkam நேயர்கள் சார்பிலும் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் kalangaraivilakkam interview எடுக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் அணுகுனது திரு எஸ்.ஆர். சேகர் அவர்களே. அப்போ வந்து எங்களுக்கு வெறும் 433 ஃபாலோவர்ஸ் தான் இருந்தாங்க. வெறும் ஒரு 300 வியூஸ் வர்றதே பெரிய விஷயமா இருந்தது. நாங்கள் போய் கேட்டதுமே எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் உடனே எங்களுக்கு முதல் interview கொடுத்தவர் எஸ்.ஆர். சேகர் அவர்கள். ஸோ அவர் அன்னைக்கு கொடுத்த ஆக்கமும் ஊக்கமும் தான் என்று நாங்கள் 10 லட்சம் வியூஸ் வரைக்கும் வந்திருக்கோம். அதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அடுத்தது 1 கோடி வியூ வரப்போ அவரை தான் ஃபர்ஸ்ட் interview எடுப்போம். அதற்கும் இப்பொழுதே ஒரு அட்வான்ஸ் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
1 கோடிக்கு எனக்கு நான் பேராசக்காரன், நீங்க 10 கோடி யூஸ்ல தான் என்ன எடுக்கணும். 10 கோடி யூஸ்ல நான் வருவேன். அதுக்கு என்ன இப்பயே ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
மதுரையினுடைய சிறப்பம்சம் வந்து மதுரை பல விஷயங்களுக்கு ரொம்ப பெயர் போனது. மதுரையினுடைய ஜிகர்தண்டா, மதுரையினுடைய நாகப்பட்டினம் நெய் மிட்டாய் கடை, மதுரையில் இருக்கக்கூடிய பல பொருட்கள், சாப்பாடு உணவு வகைகள், மதுரை மல்லிகைப்பூ, அது மட்டும் இல்லாம அதுக்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி உலகத்தையே வாழ வைக்கின்ற அன்னை மதுரை மீனாட்சி, அந்த மாதிரியாக பல்வேறு விஷயங்கள். இந்த தடவை அரசியல்ல வந்து மதுரை வந்து ஒரு சிறப்பான விஷயத்தை செய்ய போகுது. ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால மதுரை நாம போட்ட பிஜேபி போட்ட கீழ் கிளை தலைவர்ல இருந்து மேல மாநில நிர்வாகிகள் உள்ள சிறப்பு கூட்டம் அமித்ஷா அவர்கள் நடத்திய கூட்டம் ஒத்தக்கடை. ஒத்தக்கடை வந்து மிக பிரசித்தி பெற்றது. யோக நரசிம்மருடைய ஆலயம், ஆனமலை இருக்கக்கூடிய ஊர். அதுல இருந்து கொஞ்சம் தூரம் மேலூர்ல அதுக்கு ஒரு வாரம் முன்னால திமுக கழகம் வந்து அதனுடைய பொதுக்குழு கூட்டிச்சு. பொதுக்குழுக்கு எக்கச்சக்கமான பேர், 12,000 13,000 பொதுக்குழு உலகத்துல அவ்வளவு பேர் இருக்கிறது எந்த கட்சியும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். கூப்பிட்டதுதான் எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லி பல பேர் இதுல சமூக வலைதளங்களை போட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பொதுக்குழு உறுப்பினர் யாருன்னே தெரியாத ஒரு பொதுக்குழுவை கூட்டின ஒரு கட்சி அது.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பொதுக்குழுவை அவர்கள் அங்கு கூட்டினார்கள். நான் வந்து kalangarai vilakkam சார்பில் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லிக்கிறேன், திமுகவின் கடைசி பொதுக்குழு தான், அதுவாகத்தான் இருக்கும். 16-20 வகையான நான் வெஜிடேரியன் போட்டு சாப்பாடு போட்டாங்களாம். கடைசி சாப்பாடும் அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டை ஆள போகின்ற முதல் பொதுக்கூட்டத்தை நாம் போட்டோம் ஒத்தக்கடையில. இப்ப அமித்ஷா அவர்கள் அரசியல் சாணக்கியன், இரண்டாம் இரும்பு மனிதன், இரண்டாம் வல்லபாய் பட்டேல், இதெல்லாம் அட்ஜெக்டிவ்ஸ் என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். ஆனால் வெற்றியை செய்து காண்பித்தவர் அமித்ஷா. அதனால தான் அவருக்கு பாராட்டுகள். காங்கிரஸ் அரசாங்கம் குஜராத்ல சொந்த மாநிலத்திலிருந்து நூற்றுக்கணக்கான பொய் கேஸை போட்டு அடிச்சு விரட்டி உள்நாட்டிலே அவர் அகதியை தூக்கி உத்தரப்பிரதேசத்துல போட்டாங்க. போன உத்தரப்பிரதேசம் அவர் போனது ரொம்ப ரொம்ப நல்லது. அங்க போய் உத்தரப்பிரதேசம் ஜெயிக்க வச்சுட்டார். அதனால அமித்ஷா காலடி மண் பட்டா அது வந்து ஊர் வெற்றி பெற்றரும். இது அரசியல் பேச்சு அல்ல. ஏன்னா அந்த மதுரையினுடைய அந்த கூட்டத்துல, உள்கட்சி கூட்டத்துல, குறிப்பாக மையக்குழு கூட்டத்துல மிகச்சிறப்பான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாரு. அதுல மிக மிக முக்கியமான பாயிண்ட் வந்து 26இல் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறேன். நான் சொன்ன அதே வார்த்தை தான் சொன்னார் அவரு. நான் அரசியல் பேசல அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். சொல்லி ஆட்சி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல மேற்கு வங்காளத்திலும் சேர்த்து ஒன்னெடுத்தா ஒண்ணு ஃப்ரீங்கிற மாதிரி போனஸோட நான் சொல்றேன், நடக்கும். நிறைய புள்ளி விவரங்கள் சொன்னார். அதெல்லாம் இங்கே நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய அரசியல் விஷயங்கள், நிறைய நுணுக்கமான விஷயங்களை பேசினார். அவையெல்லாம் வந்து செயல்பாட்டுக்குரியது. அதனால அரசியல்ல வந்து சில விஷயங்கள் முதல்லயே சொல்லிட்டா அலர்ட் ஆயிடுவாங்க. எப்படி annamalai வந்து சைக்கிள்ல 100 கிலோமீட்டர் போனார் ஒரு 4 நாளைக்கு முன்னால, அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இன்னைக்கு வந்து விசிக்க தொல் திருமாவளவன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவரும் போறாரு. ஒரு விஷயத்துக்கு காமிச்சா உடனே நம்மளை வந்து காப்பி அடிக்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நிறைய விஷயங்கள் நாம் வெளியே சொல்வதற்கு தயாரில்லை. நான் annamalai கூட ட்வீட் போட்டேன், நீங்க வந்து இந்த மாதிரி பெருசுகளுக்கெல்லாம் மோட்டிவேஷன் பண்ணீங்க, இது நல்லதா கெடுதலான்னு தெரியல, உங்களை மாதிரி வேகமா போனா இடுப்பு ஒடியுதா, கை முறியுதா, கால் முறியுதான்னு தெரியல, நிறைய பேர் இடுப்பையும் கையும் காலையும் உடைக்க தயாராகிட்டீங்க போலன்னு ஒரு தமாஷா போட்டேன். திருமாவளவன் அந்த கேஸ்ல தான் வருவார் நினைக்கிறேன் நான். அதனால மதுரையில வந்து நடந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான முடிவுகள் வந்து அரசியல்ல ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு வாரமும் என்னெல்லாம் செய்யணுங்கிற குறிப்புகள் கொடுத்திருக்கிறார். மையக்குழுவில போட்டதெல்லாம் எனக்கு மிக மிக சந்தோஷமா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, அமித்ஷாவை வெளியிலிருந்து அவர் பெரிய சாணக்கியன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், படித்திருக்கிறேன், அவருடைய செயல்பாடுகளை வெற்றியை பார்த்திருக்கிறேன். நேரடியா உட்கார்ந்து அவர் பேசுன பேச்சு மிக சுருக்கமான பேச்சு, குறைவான பேச்சு, சும்மா பெரிய லெக்சர்லாம் கொடுக்கல. ஒத்த ஒத்த பாயிண்ட், இதுக்கு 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 இது பதில் தான் கேட்டார்.
ஆனா எழுந்து வருகின்ற போது பூரண நிம்மதி, பூரண சந்தோஷம், நாம் ஜெயித்து விடுவோங்கிற ஒரு நம்பிக்கை, அப்படியான விஷயங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு. அதுதான் மதுரையினுடைய மையக்குழுவுடைய சாராம்சம். ஆனால் மதுரையினுடைய பொதுக்கூட்டத்தின் சாராம்சம், அது பொதுக்கூட்டம்னு சொல்ல மாட்டேன், இது உண்மையான ஒர்க்கர்ஸ் மீட்டிங், காரியகர்த்தா பைடெக்னு சொல்லுவாங்க நம்மளுடைய லாங்குவேஜ்ல. கிளை தலைவர்கள் ஆரம்பிச்சு மைய இது மண்டல், மாவட்ட, மாநில நிர்வாகிகள் அவங்க முன்னாள் இந்நாள் போட்டு ஒரு 12,000 பேர் அப்படின்னு சொன்னா 14,000 பேர் வந்துட்டாங்க. 12,000க்கு மேல எக்ஸ்ட்ரா வந்தாங்களா நீங்க கேட்கலாம், இது என்ன திமுக பொதுக்குழு மாதிரி நீங்க இது இல்லாதவங்க எல்லாம் உள்ள விடுவீங்களான்னு. அல்ல, நாம எதிர்பார்த்தது 12,000, நம்ம கொடுத்த இன்விடேஷன் 16,000, வந்தது 14,000. ஏன் 12,000 நம்ம எதிர்பார்த்தோம்னு கேட்டா, அன்னைக்கு 8ஆம் தேதி கடுமையான முகூர்த்த நாள், கடைசி முகூர்த்த நாள். அன்னைக்கு கொண்டு போய் நம்ம தலைவர்கள் வச்சிருக்காங்க, நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையில. அந்த முகூர்த்த நாளில் கூட அத்தனை பெரிய டேர்ன் அவுட்டு, உற்சாகமான வரவேற்பு, உற்சாகமான பேச்சு, உற்சாகமான தொண்டர்களுடைய ஆர்வம். முதல் முறையாக கழகங்களை போல தோளில் போட்டிருக்கிற துண்டை தூக்கி போட்டு வீசி அது ஆரவாரம் செய்து விசிலடித்து, நான் கூட உங்களோட பகிர்ந்துக்கிறேன், அது வீடியோலாம் எங்கேயும் வரல, ஏன் வரலன்னு தெரியல. நான் எம்ஜிஆருடைய ரசிகன், அதனால எனக்கு விசில் அடிக்க தெரியும். நான் மேடையில அந்த மைக்கில் இதே மாதிரி விசில் அடிக்க நான் அடிச்சு காமிச்சேன், அடிச்சு காமிச்ச எல்லாரையும் உற்சாகம் தெம்பும் போட்டுனேன். அது மிகச்சிறந்த ஊழியர் கூட்டமாக இருந்தது, மிக கட்டுப்பாடான ஊழியர் கூட்டம். அதுக்கு மேல பாருங்க, அடுத்த நாளைக்கு எப்போதுமே நம்முடைய கலாச்சாரம் அங்க இருந்த குப்பை கூளங்கள், காப்பி டம்ளர் எல்லாம் எடுத்து போட்டு குப்பைகள் அள்ளி நமக்கு ஒப்படைத்த அந்த மைதானத்தை ஒப்படைத்ததை விட அதிக சுத்தமாக பரிசுத்தமாக திருப்பி கொடுத்தோம். அதனால மதுரை அமித்ஷா வருகை திமுகவுக்கு கலக்கம், நமக்கு கலக்கல் சந்தோஷம். நிறைய பேர் RS Bharathi அவங்க எல்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. ஆராசா, அதாவது பித்தம் தலைக்கு ஏறிச்சுனாலோ தோல்வி பயம் வந்துட்டாலோ வாயில உளறல் ஜாஸ்தி, ஜன்னி பிறந்த மாதிரி உளருவாங்க. அந்த மாதிரி ராசா உளறாரு, அதனால RS Bharathi உளறாரு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை பேரை இத்தனை நாளைக்கு உளர வைக்க முடியாம இருந்தேன்னு உளர வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இதையெல்லாம் indications, these are all indications that we are moving ahead, going ahead, going towards victory. எனவே சந்தோஷமா இருந்த madurai meeting. கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் பெருந்தலைவர்களுக்கும் மிகுந்த சந்தோஷம். அமித்ஷா அவர்களே பரிபூர்ண திருப்தியோடு போனார், பரிபூர்ண திருப்தி.
சார், ஆர் ராசா அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நாங்க வந்து மோடிக்கோ அமித்ஷாக்கோ கண்டு பயப்படல, அவங்க வந்து டெல்லியில ஜெயிச்சிருக்கலாம், மகாராஷ்டிரால ஜெயிச்சிருக்கலாம், பீகார்ல ஜெயிச்சிருக்கலாம், அங்கெல்லாம் வந்து அவங்க ஜெயிச்ச, இப்போ கெஜ்ரிவால் எடுத்தீங்கன்னா ஊழல் ஒன்றே அவருடைய சித்தாந்தமா இருந்தது, அதனால இவங்க ஈஸியா ஜெயிச்சிட்டாங்க.
கெஜ்ரிவாலுக்கு ஒரு சித்தாந்தமே இல்லை, பாஜக வந்து இந்துத்துவா எடுத்துட்டு போய் அங்க ஈஸியா அவங்களெல்லாம் வீழ்த்திட்டாங்க. பட் இங்க பொறுத்த வரைக்கும் எங்க திராவிட சித்தாந்தம் நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், அங்க வெற்றி பெற்ற மாதிரி எல்லாம் இங்க வெற்றி பெற முடியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் தனியா கொடுத்திருக்காரு. இது எதனால இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? பயத்தினாலா இல்ல வேற ஏதாவது ரீசனாலா?
நம்ம தலைவர் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய லாங்குவேஜ் ரொம்ப அழகா சொன்னார் ஒரு வாரத்துக்கு முன்னால. இந்த காட்டு வழியில ராத்திரி போறவன் எல்லா மிருகங்களுக்கும் பயந்து போய் வீரனா காமிச்சுக்கிறதுக்கு ஓன்னு சத்தம் போட்டு பாடிட்டு போவானா ஒத்தையில போறவன். பயத்தை மறைக்கிறதுக்காக பாட்டு, இப்ப பயத்தை மறைக்கிறதுக்காக ஒப்பாரி எதிர்பாட்டு, அதுதான் ராசா பாடுறது. ஊழல் சித்தாந்தமே இல்லைங்கிறாருங்க. நான் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறேன், ஊழல் சித்தாந்தமே இல்லைன்னு ஒரு கட்சி சொல்லுது, ஏத்துக்க போறீங்களா இல்லையான்னு தெரியல. ஊழல் ஒரு சித்தாந்தம் அல்ல அப்படின்னு அர்த்தம். ஊழல் is accepted, corruption is accepted, recognised. அதனுடைய மொத்த குத்தகைதாரர் நாங்க தான், அதனுடைய மொத்த ஜவாப்தாரி நாங்க தான் அப்படின்னு மாறுதட்டி சொல்றாருங்க. ஏத்துக்க போறீங்களா? ஜனவரி மேல வரப்போற மேல நீங்க ஏத்துக்க போறீங்களா இல்லையாங்கிறத சொல்லுங்க. ஊழலை ஓப்பனா அக்செப்ட் பண்ணி அது சித்தாந்தமே இல்லை அப்படின்னு ஒரு மந்திரியா, ஒரு அப்கோர்ஸ் சொல்லக்கூடிய நபர் அப்படிதான் சொல்லணும். அது 1,76,000 கோடி ரூபா ஊழலை செஞ்சுட்டு தைரியமா அவர் கேஸ் முடியல, இன்னும் கேஸ் முடியல, இன்னும் மேலதான் இருக்கு, மேல இருக்கிறவங்க பாத்துக்குவாங்க. நான் வந்து நீதிமன்றத்தை சொல்றேன், அவங்க எல்லாம் பாத்துக்குவாங்க, என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அவர் அப்படித்தான் சொல்லுவார் அப்படின்னா அவங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. ஒரு மந்திரி கேட்கிறாரு இந்த இதை பத்தி, முருகன் மாநாட்டை பத்தி ஏன் குஜராத்ல நடத்தக்கூடாதா செல்வ பெருந்தகை கேட்கிறாரு. இந்த தேசம் முழுவதும் இந்து தேசம், இந்த தேசம் முழுவதும் தெய்வ தேசம், இந்த தேசம் முழுவதும் கடவுள் தேசம், எங்க வேணாலும் நடத்துவோம். தமிழ்நாட்டுல நடத்தா நீ காணாம போயிருவோங்கிற பயத்துல ஒப்பாரி வைக்கிற, உளர்ற. அதனால அதே மாதிரியாக ஷா வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரின்னு சொல்றதெல்லாம் பயத்தின், அதீத பயத்தினுடைய வெளிப்பாடு. அதனால அப்படி உளர்றாங்க. நாங்கெல்லாம் சேலஞ்ச் பண்ண தயாரில்லை, நாங்கெல்லாம் எதிர்கோஷம் பண்ண தயாரில்லை, நாங்கெல்லாம் மாறுதட்ட தயாரில்லை, செய்து காண்போம். அதையுமே அழகா சொன்னாரு நயினார். எனக்கு அவர்கிட்ட இந்த சில விஷயங்கள் ரொம்ப அழகா ஒரே லைன்ல பதில் அளிக்கிறார். அழகா சொன்னார், நான் வந்து யாத்திரை நடத்த போவதில்லை, ஆனால் என்னுடைய யாத்திரை முழுவதும் சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற செய்து எம்எல்ஏக்கள் யாத்திரையாக நாங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போவோம், எம்எல்ஏ யாத்திரை நடத்த போறேன்னு சொன்னாரு. அதைத்தான் செய்ய போறோம் மே 26. அந்த யாத்திரைக்கு அப்புறம் எனக்கு என்னவோ திமுக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. அங்க ஏராளமான சிண்டைகள் உருவாக போறாங்க. இப்ப இருக்கிற அங்க ஒரு கன்சாலிடேட்டட் தலைவர் கிடையாது, ஒரு ஒப்புக்கு பொம்மை தலைவர் தான் இருக்காரு. அதனால திமுகவும் இருக்க போவதில்லை. எனவே மதுரை பாஜக அமித்ஷா விஜயத்தினுடைய மையப்புள்ளி திமுக 26 மேற்கு பிறகு இருக்காது என்பதுதான்.
சரி, இப்போ இந்து முன்னணி சார்பில் நடத்தப்படும் மதுரை முருக பக்தர்கள் மாநாடு, அதுல வந்து சீமான் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அவங்க நடத்துறது ஒரிஜினல் முருக பக்தர்கள் மாநாடு இல்லை, நான் தான் வந்து முருகனை தூக்கி பிடிக்கிறேங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்கார். ஒண்ணு. அதே மாதிரி ஒரு திமுகவை சார்ந்த ஒரு சில நிர்வாகிகள் வந்து நம்ம போலீஸ் கமிஷனர், சென்னை போலீஸ் கமிஷனரிடம் மனு டிஜிபியிடம் மனு கொடுத்திருக்காங்க, இதை வந்து தடை செய்ய வேண்டும் என்று. ஏன் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை கண்டு இவ்வளவு அச்சம் என்ன அப்படிங்கிறத கேள்வி.
ரெண்டு பிரிவா எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து சீமானுக்கு பதில் சொல்ல தயாரா இல்லை. மதுரையில் எத்தனை பேர் முருக பக்தர்கள் குவியற போறாங்கிறத பாருங்க. சாதாரணமா முருகனுடைய ஆறுபடை வீடுகள்ல ஆண்டுதோறும் அந்த முருகனுடைய திருவிழா அன்னைக்கு 1.5 கோடி முருக பக்தர்கள் கூடுறாங்க. அதை தவிர ஆண்டு முழுவதும் அங்க கோயிலுக்கு விஜயம் செய்யறவங்க 50 லட்சம் பேர் இருக்காங்க. 2 கோடி முருக பக்தர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு சாமிக்கு அதிகமான பக்தர் இருக்கிறது முருகனுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில். அந்த முருக பக்தர்கள் அத்தனை பேரையும் மனத்தை ரணப்படுத்தி காயப்படுத்துற மாதிரி திருப்பரங்குன்றம் மலை மேல சிக்கந்தர் மலைன்னு சொல்லி பிரியாணி சாப்பிட்றாரு ஒரு கட்சியோட எம்பி. மதசார்பற்ற கட்சி, மதசார்பற்ற அரசு, இந்து மதத்தை புண்படுத்தி காயப்படுத்தி முருக பக்தர்களை காயப்படுத்தி அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணாங்க. அதுக்கு பதிலடி கொடுப்பதற்காக நாம இங்க கூடுறோம். சீமான் வந்து நாங்க நடத்துனதுதான் ஒரிஜினல், சந்தோஷம். நீங்க நடத்துன ஒரிஜினலாவே இருந்துட்டு போனோம், நாங்க டூப்ளிகேட்டா இருக்கட்டும். நீங்க 50,000 பேரை கூட்டு போறீங்க, நாங்க 10 லட்சம் பேரை கூட்ட போறோம். அதுல யாருக்கு ஒரிஜினல் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால உங்களுக்கு நாங்க பதில் சொல்ல தயாரா இல்லை. கடைசி ஆயுதமாக அரசாங்கத்தினுடைய ஆயுதத்தை எடுக்கிறாங்க. பக்தர்களுக்கு இதுக்கு மாநாட்டுக்கு பர்மிஷன் கொடுக்க கூடாது. தேசத்துக்கு ஆர்மியை விமர்சனம் பண்ணி கூட்டம் போடுறான், அவங்க கொடுக்குறீங்க தீங்கக்காரனுக்கு. மோடியை விமர்சனம், பிரதமரை விமர்சனம் பண்ணி கூட்டம் போடுறான், அவனுக்கு பர்மிஷன் தரீங்க. தேசத்தை எதிரே விமர்சனம் பண்ணி கூட்டம் போடுறான், அவனுக்கு பர்மிஷன் தரீங்க, தருவீங்க. ஏன்னா இது உங்களுடைய அந்திம காலம். அதனால்தான் சட்டத்தை மீறியும் தர்மத்தை மீறியும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களால் தராம இருக்க முடியாது. High court bench of Madurai பக்காவா சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்தா ஆகணும். எத்தனை பேர் வராங்கன்னு மட்டும் கேட்டுருக்கு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிடுவோம். நீங்க சொல்றதுக்கு முன்னாலே நாங்க லீகலாகவும் ப்ரொடெக்ஷன் பண்ணுங்கிறதுக்கு கிளீனா முன்னாலே ஆக்ஷன் எடுத்துட்டோம். ஒருத்தராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் முருகன் எங்கள்கிட்ட இருக்காரு. 26 மகிஷாசுர மர்தினி மாதிரி, நரகாசுரனை வதை செய்த மாதிரி, சூரபன்மனை வதை செய்த மாதிரி அந்த வேல் திமுக என்கின்ற மக்கள் விரோத அரக்கனை வதம் செய்யும்.
ஓகே சார். அதே மாதிரி சார், ரொம்ப முக்கியமான கேள்வி. அமித்ஷா அவர்கள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பொழுது, அதாவது 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னாடி அதிமுக கூட்டணி அடையும் சொன்னார். ஒரு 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 சேஞ்ச் பண்ணி தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து எப்படி பாக்குறீங்க
சார்? எதை பிடிச்சா குழப்பத்தை விளைவிக்கலாங்கிறது தான் பத்திரிகையினுடைய சாராம்சம். என்ன பாயிண்ட் கிடைக்கும், ஓட்டை கிடைக்கும், எங்க சந்திர சிந்து பாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஒரு பெரிய சட்டத்தை வளைக்கின்ற போது that is means I'm selling about வீட்டுக்குள்ள வைக்கிறது. ஒரு 6 ஆணி வேணும்னா 6 ஆணி 6 சுருவை போடுறதுக்கு ஒரே ஒரு சுருவு எங்கேயாவது கேப்ப இருந்தால் அதை எப்படி நம்பி எடுத்து மீதி இருக்கிற 5 தூக்கலாம்ங்கிறது தான் திருடனுக்கான செயல்பாடு. அதனாலதான் இப்படி பேசுறாங்க. இங்க இதுல என்ன இருக்கு? ஆந்திரால இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு? தெலுங்கு தேசம் கட்சியினுடைய ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தெலுங்கு தேசம் தலைமையில். எங்கெங்கெல்லாம் வந்து ஆட்சி வந்து ஒரு இண்டிவிஜுவல் பார்ட்டி பவர்ஃபுல்லா இருக்கும், அது தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தா அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. தலைமை சந்திரபாபு நாயுடுனுடைய தெலுங்கு தேசம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, தலைமை அதிமுக. அதனால இதுல சந்தேகமே இல்லை. நீங்க இஷ்டத்துக்கு எழுதுவீங்க, என்ன குழப்பம் ஒண்ணு பண்ணலாம்னு பாப்பீங்க, அதுக்காக செய்யப்பட்டிருக்கீங்க. அவர் இந்தியில பேசுற பேச்சையை பாருங்க. இன்னைக்கு கூட கூட்டணி ஆட்சி வரும் எல்லா பத்திரிகையிலும் போட்டிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரும், அதுல யார் ஹையஸ்ட் மெஜாரிட்டி இருக்காங்களோ அது அதிமுக தலைமையில நம்ம ஆட்சி நடக்கும். அதனால இதை திரித்து கூறுகின்ற திரிவுகளை எல்லாம், திருசமன்களை எல்லாம் மக்கள் ஏற்கப்பட்டார்.
சார்? அதிலே பொதுக்கூட்ட முறையில், சாரி, பொதுக்கூட்ட மேடையில் annamalai அவர்கள் வருகை தந்த போது ஒரு ஆரவாரம் வந்தது, மிகப்பெரிய ஆரவாரம். அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் annamalai பெயரை உச்சரித்தவுடன் ஒரு மிகப்பெரிய ஆரவாரம். ஸோ அது அந்த இடத்துல நீங்க பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. அந்த அண்டர் கரண்ட் எப்படி இருந்தது? அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது?
நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட மிகப்பெரிய சொத்து annamalai. இதுல வந்து இரண்டாவது கருத்து இருக்க முடியாது. ஒரு ஒரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரொம்ப ரேரா ஒரு பெரிய தலைவர்கள் தோன்றுவார்கள். annamalai வந்து தலைவராக தோன்றவில்லை, தலைவராக தன்னை உருவாக்கி கொண்டார். தலைவருக்கு உண்டான பண்புகளை எல்லாம் எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ஜாஸ்தி பண்ணிக்கிட்டு அந்த பண்புகளை ஜாஸ்தி பண்ணுவதனால மக்கள் இயல்பாகவே ஒரு பக்கம் வசீகரமா வந்து அதனால ஒரு பெரிய தலைவரானார்.
அந்த தலைமை பண்புக்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு அண்ணாமலையினுடைய பேச்சையும் அண்ணாமலையுடைய பெயரை சொன்னதும் எழுந்த கரகோஷம், அது இயல்பானது. இப்ப ஒரு கற்பனை செய்து பாருங்க, திமுகல ஸ்டாலின் உதயநிதி இல்லாம வேற யாராவது ஒரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுறாரு, இத கரகோஷம் வந்து அவங்க ரெண்டு பேரும் மேடையில உட்காந்துருக்கிறாங்க. மகேஷ் பொய்யாமொழியுடைய தலையெழுத்து என்ன காணா போயிடுவார். பிஜேபி ஒன்றுதான் இயல்பாக முழு சுதந்திரமாக திறமை உள்ளவர்களை முன்னுக்கு கொண்டு வருகின்ற கட்சி. அந்த வகையில அண்ணாமலையை பற்றி எழுந்த அந்த உற்சாகத்தை எழுச்சி மனமாற வரவேற்கிறது, பாராட்டுகிறது. அதனால மிக சந்தோஷமாக அமித்ஷா இருந்தார், தலைவர்களுக்கும் சந்தோஷம். நாயினாரே சொன்னார், எங்களுடைய சொத்துன்னாரு, அவருடைய தலைமையில நாங்க பல வேலைகள் செய்ய போறோம்னு சொன்னார். இந்த காம்ப்ளிமெண்டரி டு ஈச் அதர்ங்கிறது தான் பிஜேபியினுடைய மிகப்பெரிய சிறப்பு அம்சம். இதை இன்னொரு சரித்திரத்தை நான் சொல்ல விரும்புறேன். 1997 13 நாள் மந்திரி சபையில இருந்தோம் நம்ம, 13 நாள் ஆட்சி. அப்ப 96 எண்டுல வந்து வாஜ்பாய் அத்வானிக்கு மிகப்பெரிய போட்டி, யாரு பிரதமர்? நான் இந்த சொல்ற வார்த்தையை வச்சு நீங்க எல்லாம் பெருசா சஸ்பென்ஸ் நினைச்சுக்காதீங்க. என்ன போட்டி தெரியுமா? வாஜ்பாய் அத்வானியை முன்மொழிகிறார், நீ தான் பிரதமர் வேட்பாளர். அத்வானி வாஜ்பாயை முன்மொழிகிறார், நீ தான் பிரதமர்னு. மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விடாம தொடர்ந்து முன்மொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்டரி லீடர்ஸ். கடைசி அத்வானி சொல்றார், நீ மக்கள் தலைவர், நான் கட்சியினுடைய தலைவர், நான் சொல்றாரு முதலுக்கு அப்படின்னு சொல்லி வாஜ்பாயை பிரதமர் ஆக்கினார். அந்த மாதிரி கட்சி இது. அதனால நயினார் அண்ணாமலையை வந்து காம்ப்ளிமெண்டரியா கட்சி போயிட்டு இருக்காங்க. அதனால நயினார் சொல்றாரு இந்த மாதிரி எங்களுடைய தலைவர் சொல்லி நயினாரை வந்து மிக பொழுது பற்றி கண்டுபிடிச்சுக்கிறார் அண்ணாமலை. மக்களுடைய எழுச்சி இருக்கக்கூடியவர்கள் முன்னால் கட்சி எடுத்து செல்வார்கள், ஆர்கனைசேஷன் ரீதியாக இவர் எடுத்து செல்வார் என்கின்ற அந்த காம்ப்ளிமெண்டரி தத்துவம் அந்த மேடையில இருந்தது. அதனால அந்த அமித்ஷாவும் சந்தோஷப்பட்டார், அத்தனை தலைவர்களும் சந்தோஷப்பட்டார், தொண்டர்கள் சந்தோஷப்பட்டார். நீங்க அண்ணாமலையுடைய முகபாவங்கள் செயல்களை பாருங்க, யாரும் சொல்லாதீங்க, யாரும் சத்தம் போடாதீங்க, யாரும் சத்தம் போட இப்படியும் கையை காமிச்சுக்கிட்டே இருந்தார். அடங்கு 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 அடங்குன்னு எல்லாரும் தூக்கி விட்டு உசுப்பி விடக்கூடிய நாட்டுல அடங்கு அடங்குங்கிறார் ஒரு தலைவன். அது ஒரு இளைஞன். அதனால ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் அட்மாஸ்பியர் அங்க முழுவதுமாக இருந்தது.
அதே மாதிரி சார், இவங்க நம்ம ராமசீனிவாசன் அவர்கள் பேசுகிற பொழுது இந்த பத்திரிகையாளர்களை போட்டோவில் எடுத்துட்டு வெளியே கிளம்புங்க, இது வந்து பத்திரிகையாளருக்கு அனுமதி இல்லை, இது வந்து கட்சி கோணக்கூட்டம், அதுலேருந்து குறிப்பு வந்திருக்கு, நீங்க வெளியே போகலான்னு சொல்றார். அந்த இடத்துல வந்து annamalai அவர்கள் அமித்ஷா அவர்களிடம் சொல்றார், இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் போறான்னு சொல்றாங்க, அதனால இருக்க வைக்கலாம்னு உடனே அவர் கூப்பிட்டு இல்ல பத்திரிகையாளர்களை இருக்கலாம்னு சொன்னார். ஸோ இது வந்து ஒரு பெரிய பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. அதாவது annamalai அவர்கள் அவரிடம் சொல்ல உடனே அவர் அனுமதி அளித்து ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறது. அது வந்து ஊடகங்கள் வேற மாதிரி தெரிஞ்சுட்டு போகும். நான் உங்களோட ஸ்ட்ரெயிட்டா கேட்கிறேன், அது வந்து பாசிட்டிவா நெகட்டிவா?
பாசிட்டிவ். அதாவது கட்சியினுடைய மண்டலத்திற்கு மேற்பட்ட தொண்டர்களுடைய கூட்டம்ங்கிறது இயல்பாகவே தேர்தலை பற்றிய வியூகம் வகிக்கிற மாதிரி பேசுவோம் நம்ம. அதனால அது ஒரு உள்ளரங்க கூட்டம்னு சீனிவாசன் நினைச்சிருக்காரு. அதனால முதல்ல போட்டோ எடுத்துட்டு அதனாலதான் முதல்ல அவருக்கு பொன்னாடையெல்லாம் போத்தி அனுப்பிச்சிடலாங்கிற அவருடைய அந்த எண்ணத்துல இருந்திருக்காரு. ஆனால் மையக்குழு உள்ளரங்க உள் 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 அறை கூட்டத்தில் என்ன முடிவு செய்யணுமோ அதை நாங்க செஞ்சாச்சு. இந்த பொதுக்கூட்டத்துல வந்து மக்களுக்கு தெரிகின்ற விஷயத்தையும் கட்சி தொண்டர்களுக்கு சொல்கின்ற விஷயத்தையும் வெளிப்படையாக இருப்போம். We are open, we are not closed அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுவதற்காக பத்திரிகையாளர் இருக்கணும்னு அமித்ஷா சொன்னார். சீனிவாசன் நினைத்தது நம்ம ஏதோ நார்மலா பைடெக்னு சொல்லணும் அந்த மாதிரி பேசுறதுன்னு நினைச்சேன். ஆனா அமித்ஷா சொன்னது உலகத்துக்கு நான் நிறைய விஷயம் சொல்லணும், தொண்டனுக்கு நிறைய விஷயம் சொல்லணும், நம்ம வந்து ஓப்பன் புக்கு, நம்மள்ட்ட ரகசியம் கிடையாது. ரகசியம் என்ன பேசணுமோ அது பேச வேண்டிய இடத்துல பேசுவோம். பொது மேடையில வந்து ரகசியம் கிடையாதுங்கிறதுனால வெளிப்படையாக அது சொன்னார். அது இந்த கட்சியினுடைய தத்துவம் சித்தாந்தத்தை இயல்பாக கடைபிடிக்கின்ற அமித்ஷாவிலிருந்து சாதாரண தொண்டன் வரை அது சந்தோஷமாகும்.
சார், அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை மதுரை வந்து ஒரு மிகப்பெரிய புள்ளி, அரசியல் புள்ளி. அதாவது ஒரு சில சரித்திரம் படைத்த தலைவர்கள்லாம் அங்கிருந்தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எம்ஜிஆர் எடுத்துக்கலாம், நிறைய பேர் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டமா இதை எடுத்துக்கலாம்.
உறுதியாக உறுதியாக நான் நம்புறேன். நான் மதுரைக்காரன், என்னால் அது மட்டும் இல்லை, நான் நம்புறேன். மதுரை மீனாட்சியினுடைய மண், மீனாட்சி ஆட்சி செய்கின்ற மண், இன்னும் செய்கின்ற மண். மீனாட்சியினுடைய அனுகிரகம் இருந்தால் எந்த ஒரு நல்லவனும் வீணா போக மாட்டான், எந்த ஒரு நல்லவனும் தோற்கடிக்கப்பட முடியாதவனாக இருப்பான். எல்லாத்துக்கும் மீனாட்சி அருள் புரிவா. ஆனா அயோக்கிய எனக்கு வந்து புரிகின்ற அருள் நீ மேலும் அயோக்கியத்தனம் செய்யாம இருக்கணுங்கிறது தான். நல்லவனுக்கு புரிகின்ற அருள் நீ மேலும் மேலும் உயர்ந்து வரணுங்கிறது தான். அந்த வகையில பிஜேபி அங்க வைத்தது சரித்திரபூர்வமாக, இது ஆன்மீக பூர்வமாக ஒரு வலிமையான இடம். நான் ஏற்கனவே முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேன், மேலூரில் நடந்த திமுகவின் பொதுக்குழு திமுகவின் கடைசி பொதுக்குழு. ஒத்தக்கடையில் நடந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் கூட்டம் இந்த நாட்டின் ஆட்சியில் அமர்வதற்கு முன்னால் நடைபெறுகின்ற கடைசி கூட்டம், அமரப்போவதற்கு முன்னால் கடைசி கூட்டம், அது ஆட்சி முடிவதற்கான கடைசி கூட்டம். அதனால இது நடக்க போகுது.
ஓகே சார், மிக்க நன்றி சார். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து திரும்பவும் உங்கள் ஆசீர்வாதத்தின் பேரில் 1 கோடி வந்தோம் திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன்.
நான் 10 கோடியில் நிச்சயமாக வருவேன்.
நன்றி, நன்றி சார், நன்றி.